Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மே ஒன்று முதல் சுங்கச்சாவடிகளுக்கு வந்து குட் பை, வாகன ஓட்டிகளுக்கு ஒரு குட் நியூஸை வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா வரப்போகும் புது ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் வந்து Fastag வந்து பயன்படுத்து பயன்படுத்தி அதன் மூலியம் வந்து நீங்கள் டோல்கேட்டை வந்து கிராஸ் பண்ணியிருப்பீங்க. இனிமேல் அப்படி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. வாங்க என்ன தெரிவிச்சிருக்காங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா Fastag குட் பை சொல்லிவிட்டு அதற்கு பதிலாக ஒவ்வொரு வண்டியிலும் பார்த்தீங்கன்னா On-Board Unit வந்து இணைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த On-Board Unitனா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இனிமேல் வந்து Fastag அந்த கார்டுக்கு பதிலாக இந்த யூனிட்டை வந்து இணைப்பதன் மூலியம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேட்டலைட் மூலியம் வந்து இரண்டும் வந்து லிங்க் ஆகிவிடும். சேட்டலைட்டை பொறுத்த வரையும் gnss என்எஸ்எஸ் என்ற செயற்கைக்கோள் வந்து விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது ஆல்ரெடி. ஸோ இதுவும் On-Board Unit வந்து ஒன்றாக இணைக்கப்பட்டு உங்களுடைய டோல்கேட் அந்த தொலைவு வரும் பொழுது வந்து ரீச் ஆகும்பொழுது உங்களுடைய பங் வங்கி கணக்கிலிருந்து நேரடியாக இந்த சேட்டலைட் மூலியம் On-Board Unitலேருந்து அமௌண்ட்டை வந்து எடுத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலியம் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நீண்ட தூரம் பயணிக்கும் போது நிறைய டிராஃபிக் ஆகாமல் இருக்கலாம். அதாவது நீங்கள் டோல்கேட்டில் வந்து டிராஃபிக் ஆகாமல் போகலாம். மேலும் சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுங்கச்சாவடியில் ஏதேனும் பழுது ஏற்பட்டால் நீண்ட நேரம் வந்து காத்திருக்க வேண்டிய நேரம் இருக்கும். ஸோ அதில் வந்து தவிர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு நடைமுறை வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்துள்ளது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இது வந்து மைசூர் டு பெங்களூர் ரோட்டில் வந்து ஒரு ட்ரையல் பண்ணிட்டு இருக்காங்க. இது முடிந்தவுடன் மே ஒன்று முதல் ஒவ்வொரு மாவட்டமாக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவதாக மத்திய அரசு வந்து தகவலானது வெளியிட்டுள்ளது. ஸோ இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வங்கி கணக்கும் மற்றும் அந்த On-Board Unit இணைப்பதன் மூலியம் நேரடியாக உங்களுக்கே தெரியாமல் அந்த ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆதாரோட தகவல் வந்து திருடப்பட்டுள்ளதாக வந்து மத்திய அரசு சார்பாக நிறைய தகவல் வந்து வெளியாகி இருந்த பட்சத்தில் தற்போது இதன் மூலியமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேட்டலைட் கவரி, உங்களுடைய கார் எங்கே போகுது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கார் என்னென்ன எந்தெந்த திசையில் போகுது எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜாக வந்து பார்க்குறாங்க. ஆனாலும் ஒரு சில சிறப்பு அம்சங்களும் உண்டு. அதாவது நீங்கள் டோல்கேட்டை வந்து நீங்கள் கிராஸ் செய்யும்போது அந்த டிஸ்டன்ஸை வந்து கீப் அப் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ரெண்டு டோல்கேட் கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் எடுப்பாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு டோல்கேட்டுக்கு சென்ட்ரலேருந்து நீங்கள் கிராஸ் பண்ணும்போது அதற்கான குறைவான அமௌண்ட்டு தான் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு வந்து விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க. மே ஒன்று முதல் வந்து இது வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தகவலானது வெளியிட்டுள்ளது.